எவ்வளோ சார் பார்க்குறீங்க?
எங்களுக்கு பத்தாயிரத்தி அறநூறுபா பிடித்தும் போக என்னுடைய வாழ்வாதாரத்துக்கு வாழ சரியாகுமா? எங்களுடைய சம்பள உயர்வு வந்து ஏற்படுத்தி கொடுத்துட்டாங்களா? இந்த பத்து ரூபாய் என்றது அறவே ஒழிக்கப்பட வேண்டும். எங்களுக்கு இதில் முழு உடன்பாடு கிடையாது.
எவ்வளோ சார்
கிடைக்கும் குறைந்தது ஒரு எண்பதாயிரம் எழுபதாயிரம் கிடைக்கும். அந்த சம்பளத்தை எங்களுக்கு கொடுத்துட்டா நாங்கள் ஏன் இந்த தவறை செய்கிறோம்? இந்த தவறை நாங்கள் தேவைன்னு செய்ய மாட்டோன்றது உறுதியாக சொல்கிறோம்.
கேட்குறீங்க நீங்கள்?
எங்களுக்கு ஒரு அடிப்படை ஊதியம் இருபத்தி ரெண்டு ஆண்டு காலம் ஒரு ஒரு ஊழியன் பணி செய்தால் என்ன கிடைக்கணுன்றது உங்களுக்கு தெரியுமில்லை. குறைஞ்சது அடிப்படை ஊதியம் பணி செய்யறது தொடங்கும் போது இருபத்தொம்பதாயிரம் சொல்கிறாங்க. அந்த இருபத்தொம்பதாயிரம் வந்து இன்னைக்கு இருபத்தி ரெண்டு ஆண்டு காலம் பணி செய்தால் எவ்வளோ கிடைக்கும்? குறைந்தது ஒரு எண்பதாயிரம் எழுபதாயிரம் கிடைக்கும். அந்த சம்பளத்தை எங்களுக்கு கொடுத்துட்டா நாங்கள் ஏன் இந்த தவறை செய்கிறோம்? இந்த தவறை நாங்கள் தேவைன்னு செய்ய மாட்டோன்றது உறுதியாக சொல்கிறோம். இன்று டாஸ்மாக் சங்கங்களின் கூட்டமைப்பின் சார்பில் தமிழகம் முழுவதும் அனைத்து மாவட்ட தலைநகரங்களில் இருபது ஆண்டு காலம் இருபத்தி ரெண்டு ஆண்டு காலம் பணி செய்து வரும் டாஸ்மாக் ஊழியர்களின் பணி நிரந்தரம் காலமுறை ஊதியம் வேண்டி ஆர்ப்பாட்டம் நடைபெற்று வருகிறது. இதில் தமிழக அரசும் டாஸ்மாக் நிர்வாகமும் மாண்புமிகு முதல்வர் அவர்களும் எங்களுடைய கோரிக்கைகளை நடப்பு கூட்டத்தொடரில் நிறைவேற்ற வேண்டாம் நிறைவேற்றிட வேண்டும் என்று இந்த கோரிக்கை வாயா இந்த போராட்டத்தின் வாயிலாக கோரிக்கையாக முன்வைக்கிறோம்.
ஆனா இந்த ஆயிரம் கோடி ரூபாய் ஊழல்னு ரெய்டு பண்ணிருக்காங்க. அதை பத்தி உங்க
அது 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 எங்களுக்கு தெரியாதுங்க. எங்களுக்கு வந்து பிரதான கோரிக்கை எங்களுக்கு பணி நிரந்தரம், பணி பாதுகாப்பு. இருபத்தி ரெண்டு ஆண்டு காலம் சொற்ப ஊதியத்தில் நாங்கள் பணி செய்து வரோம். மற்ற விஷயங்களை பற்றி வந்து அது எங்களுக்கு அது அது எங்களுடைய வேலைகள் என்ன, எங்களுக்கு வந்த சரக்கு ஒழுங்காக விற்கிறது, ஒழுங்காக பணி செய்வது, இந்த வேலைகள் மட்டும்தான் நாங்கள் செய்கிறோம். அதை தாண்டி எங்களுக்கு அதுக்குள்ளே என்ன நடக்குது எதுன்றது எங்களுக்கு தெரியாது.
சார், கடை நைட்டில் இரவு நேரங்களில் கடை சாத்திட்டு போகும்போது வந்து அவங்க தாக்குறாங்களா சார்?
ஆமாம், அது குறித்து பல்வேறு போராட்டங்கள் பல்வேறு கோரிக்கை மனுக்களாகவும் வந்து அரசுக்கும் நிர்வாகம் தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறோம்.
கோரிக்கை மனுக்கள்.
அதை பற்றி பரிசீலித்து வருவதாகவும் எங்களுக்கு பாதுகாப்பு தருவதாகவும் அதிகாரிகளும் நிர்வாகமும் வாக்குறுதி அளித்து வருகிறார்கள். அதை உடனடியாக நிறைவேற்றிட இந்த கூட்டத்தின் மூலமாக தெரிவிக்கிறோம்.
இப்போ வந்து இந்த ஸ்கேன் பண்ணுறாங்களா சார் பாட்டில், அது உங்களுக்கு எப்படி சார் இருக்குது?
ரொம்ப க கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது.
கடினமான வேலை தான்.
ஏன்னா வந்து நெட்வொர்க்குன்றது வந்து கொஞ்சம் சிரமமாக தான் இருக்குது. ஒரு சில இடங்களில் நல்லா கிடைக்குது. அது கொஞ்சம் சிரமத்துக்கு இடையில தான் நாங்கள் கொஞ்சம் பணி செய்து வருகிறோம். அதை சரி செய்வதற்குரிய நிர்வாகத்திடமும் அரசிடமும் நாங்கள் வந்து கோரிக்கை வச்சிருக்கிறோம். அதை விரைவில் பரிசீலித்து தருவதாக வாக்குறுதி அளித்துள்ளார்.
வாடிக்கையாளர் வந்து
சார், இப்போ அந்த பாட்டிலுக்கு பத்து ரூபான்னு
பத்து ரூபாய் என்பது வந்து எல்லா இடத்துலையும் எல்லாமே நிற்கிறது இல்லைங்க. முதல்ல எங்களுடைய சம்பள உயர்வு என்றதை நீங்கள் முதல்ல அதை கருத்தில் கொள்ளணும். இருபத்தி ரெண்டு ஆண்டு காலம் இன்றைக்கி பணி செய்யக்கூடிய ஒரு பத்தாயிரத்தி இரநூறுபா என்றது வாழ்வாதாரக்கூடிய விஷயமா இருக்குமான்றது நீங்களே வந்து மனசாட்சி தொட்டு சொல்லுங்கள். அவங்க வந்து நூறு கிலோமீட்டர் இரநூறு கிலோமீட்டர் தாண்டி வந்து வேலை பார்க்குறாங்க.
ஊதியம்.
அவங்களுக்கு ஒரு ஊதிய உயர்வு இன்றைய ஒரு காலகட்டத்தில் எவ்வளோ இருக்கும்?
ஊதிய உயர்வு எவ்வளோ சார் பார்க்குறீங்க?
எங்களுக்கு பத்தாயிரத்தி அறநூறுபா பிடித்தும் போக என்னுடைய வாழ்வாதாரத்துக்கு வாழ சரியாகுமா? எங்களுடைய சம்பள உயர்வு வந்து ஏற்படுத்தி கொடுத்துட்டாங்களா? இந்த பத்து ரூபாய் என்றது அறவே ஒழிக்கப்பட வேண்டும். எங்களுக்கு இதில் முழு உடன்பாடு கிடையாது.
எவ்வளோ சார் கேட்குறீங்க நீங்கள்?
எங்களுக்கு ஒரு அடிப்படை ஊதியம் இருபத்தி ரெண்டு ஆண்டு காலம் ஒரு ஒரு ஊழியன் பணி செய்தால் என்ன கிடைக்கணுன்றது உங்களுக்கு தெரியுமில்லை. குறைஞ்சது அடிப்படை ஊதியம் பணி செய்யறது தொடங்கும் போது இருபத்தொம்பதாயிரம் சொல்கிறாங்க. அந்த இருபத்தொம்பதாயிரம் வந்து இன்னைக்கு இருபத்தி ரெண்டு ஆண்டு காலம் பணி செய்தால் எவ்வளோ கிடைக்கும்? குறைந்தது ஒரு எண்பதாயிரம் எழுபதாயிரம் கிடைக்கும். அந்த சம்பளத்தை எங்களுக்கு கொடுத்துட்டா நாங்கள் ஏன் இந்த தவறை செய்கிறோம்? இந்த தவறை நாங்கள் தேவைன்னு செய்ய மாட்டோன்றது உறுதியாக சொல்கிறோம்.